10 கன்னிமார்கள் தூங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு காட்சி. 10 பேர் தூங்கிட்டு இருக்காங்க. பைபிளில் வரக்கூடிய ஒரு கதை. நாம தான் படிக்கிறது இல்லையா? அதை இன்னிலேருந்து ஆரம்பிங்க படிக்கிறது. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, படிக்கலாம். 10 பேர் படுத்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு அசிரீரியா ஒரு குரல் வருது. உங்கள் மணவாளன் வந்து விட்டார், ஆயத்தமாக இருங்கள். இப்ப நீங்க மணவாளன் வந்து விட்டார டெலீட் பண்ணிடுங்க. மூத்தோன் சொல், ஆயத்தமாக இருங்கள். Stay alert, stay prepared. மனசுல இவ்வளோ கிடக்குதுங்க. இதோ 9 மணி வரைக்கும் பேசுறதுக்கு இவ்வளோ விஷயம் கிடக்குது. ஆயத்தமாக இருக்க வேண்டும். யார் முன்னால வராங்க யார் பின்னால வராங்கன்றது அவங்களுக்குள்ள போட்டி. உள்ள உள்ள விவேகானந்தர் அடுத்து நின்றுகிட்டு இருக்கிறார். கிருஷ்ணர்.